எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சமையல் வந்து வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் இப்போ நம்ம செய்கிறது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் காரக்குழம்பு தான். அடுத்தது கறிவேப்பிலை. கறிவேப்பிலை பொரிஞ்சதும் வந்து பூண்டு வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி போட்டதும் நல்லா வதங்கி விடுவோம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதங்க விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள். இது எல்லாத்தையுமே கிளறி விடுங்க. ஸோ கிளறி விட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு போட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து அதுக்கப்புறம் வந்து காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதும் இதை வந்து நல்லா தொழவி விட்டுக்குங்க. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றின உடனே கொதி வந்துருச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், உடனே வந்து இறக்கிடுங்க. இப்போ வந்து முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து புளி சேர்க்கவே இல்லை. ஸோ இதுவும் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த சமையல் பார்த்திங்கன்னா டிஃபன் சாம்பார் தான். ஸோ இதுக்கு வந்து பைத்தம்பருப்பு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு எல்லாத்தையும் வந்து நம்ம ஊற வச்சு கழுவி குக்கரில் போட்டு தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேகிற வரைக்கும் விசில் விட்டு நம்ம வந்து இறக்கிக்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாணல் எடுத்துக்குங்க. வாணலை வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஸோ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். ஸோ டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சாம்பார் தான். ஸோ அதனால் வந்து இது வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து செஞ்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம கிளறி விட்டுக்கணும். குழம்பு மிளகாத்தூள் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 3 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். ஸோ கொதிக்க விட்டதும் பருப்பு கடைஞ்சி வச்ச பருப்பு வந்து நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இது ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து டிஃபனுக்கு சின்ன வெங்காயம் சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.